மக்களின் எதிர்ப்பு காரணமாக சாலாவ ராணுவ முகாமிற்கு அருகில் கொழும்பு அவிசாவெல்லை பிரதான வீதி மூடப்பட்டது.
மக்களின் எதிர்ப்பு காரணமாக போலீசாரினால் வீதி மூடப்பட்டதை அடுத்து குறுக்கு வீதிகள் ஊடாகவே வாகனங்கள் பயணித்தன. வீடுகளை சுத்திகரிக்கும் பணிகளும் மின் கட்டமைப்புகளை சீராக்கும் பணிகளும் இன்று இடம்பெற்றன. இதேவேளை சாலாவ ராணுவ முகாம் தொடர்பில் எடுக்கவுள்ள அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ஜெயநாத் ஜெயவீர தெளிவுபடுத்தினார்.
දැන් මේ කරුණු සියල්ලක්ම සැලකිල්ලටගෙන නැවත මෙම ස්ථානයේ කඳවුර ගොඩනගනවා.
அனைத்து விடயங்களையும் கருத்தில் கொண்டு மீண்டும் இந்த இடத்தில் முகாம் கட்டியெழுப்பப்படும்.
කඳවුරක් නැති වුණා කියලා එම ස්ථානයෙන් යුද හමුදාව ඉවත් වන්නේ නැහැ.
முகாம் ஒன்று இல்லாமல் போனமையினால் அந்த இடத்திலிருந்து ராணுவம் வெளியேறாது. எனினும் இதுபோன்று வெடிபொருட்களை களஞ்சியப்படுத்தி வைக்கும் களஞ்சிய சாலை மீண்டும் அமைக்கப்படாது.
නමුත් මෙවැනි ආකාරයේ පතුරන් ගබඩාවක් මෙම ස්ථානයේ නැවත ඉදිවන්නේ නැහැ.
இந்த முகாமை உரிய முறையில் நடத்தி செல்வதற்கான நடவடிக்கைகளை திட்டமிட்டுள்ளோம்.
ඒ කඳවුර නිසියාකාරව ක්‍රියාත්මක කරන්න අවශ්‍ය කටයුතු.